வாழ்க வளமுடன். நேர்மையாரு. நம்ம வீட்டில் சாதம் வடிக்கிற மோச சாதம் பொங்கினா என்ன செய்வோம்? அப்போ அடுப்பு குறைக்கணும். அதுமாரி நம்ம மனிதன் வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலையும் கோவப்படுற மோசம் என்ன செய்யணும்? அந்த இருக்க பிரச்சனை இல்லாமல் நல்லா இருக்கணும்டா, நம்ம வாயை குறைக்கணும். இன்றைக்கி நிறையா மனிதர்கள் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி உள்ள காலத்தில் ஒரு மனிதனுக்கு அன்பு, பாசம், நேசம் இது எல்லாம் இருக்கா இல்லையோ, ஆனால் கோபம் இல்லாத மனிதர்கள் இல்லை. அந்த காலத்தில் சொல்லுவாங்க, கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும்பாங்க. ஆனால் இந்த காலத்தில் வந்து பழமொழி மாறிடுச்சு. கோபம் இருக்கிற இடத்துல நோய் இருக்கும். ஏண்டா, ஒரு சிரிப்பு ஆயிரம் நோயை குணப்படுத்தும். ஒரு கவலை, மன கஷ்டங்கள், ஒரு கவலை வந்து ஆயிரம் நோயை உண்டாக்கும். என்றைக்குமே நம்ம கவலைப்படுங்க, எந்த ஒரு விஷயத்துக்கும் கவலைப்பட்டு பாருங்கள். இந்த கவலைப்பட்டதாப்புல ஏதாச்சும் ஆகப்போதா? எந்த ஒரு மாற்றமும் வராது. நமக்குத்தான் மனவேதனையாகும். நம்ம மனந்தான் மன அழுத்தத்துக்கு ஆளாகி நம்ம மனநலம் பாதிக்கப்படுவோம். ஆனால் அதே நேரத்தில் வே சிரித்து பாருங்கள். நமக்கு சிரிப்பு என்பது ஒரு ஆறுதல். இந்த சிரிக்க சிரிக்க என்ன செய்யும்? நமக்கு ஒரு புத்துணர்ச்சி வரும். அப்போ அடுத்தடுத்த யோசனைகள் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி வாழ்க்கையை மகிழ்ச்சியாக்க நமக்கு உதவும். இந்த கோபம் வந்து, இந்த கோவப்பட்டு இந்த உலகத்தில் நூறு ரக்கா கோவப்படுறோம்டா, அதில் பத்து ரக்கா வேண்டாம் ஒரு காரியம் ஆகலாம். ஏதாச்சும் ஒரு பயந்துக்கிட்டு கோவப்படுறாங்க அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் தொண்ணூறு பெர்சன்ட்டு நம்ம கோவத்தினால எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்கவே முடியாது. இந்த கோபம் என்பது மனிதனுக்கு ஒரு அழிவை தரும் மிகப்பெரிய நோய். இன்றைக்கி எங்கே போனாலும் பாருங்கள், ஒரு கணவன் மனைவியாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும் பாருங்கள், புஸ்கு புஸ்குன்னு ஒரு தொழில் செய்கிறக்க எல்லாருக்கும் இந்த கோபம் என்பது ஒரு மனிதனை அளவு வந்து மனிதனுடைய அளவை குறைக்கிறது. அதனால் கோவப்படுறதுனால இன்றைக்கி எந்த ஒரு காரியமும் ஆப்பில்ல. கோவப்படுற இடத்துல அப்படி கோவம் வருதா, அந்த நேரம் என்ன செய்றீங்க? உட்காந்துருங்க, கம்முன்னு உட்காந்து ஒரு நிமிஷம் அப்படி வச்சுட்டு கம்முன்னு உட்காந்துட்டீங்கன்னா, கம்முன்னு அமைதியாக ஒரு அஞ்சு நிமிஷம் எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல். இப்போ குளம் குளத்துல போய் தண்ணி கலங்கிட்டு என்ன செய்கிறோம்? அதை ஏதாச்சும் தெளியறதுக்கு ஏதாச்சும் செய்யணுமா? எதுவுமே செய்ய வேணாம். அப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஒரு மணி நேரம் கழிச்சு பார்த்தோம்னா அந்த குளம் தெளிஞ்சிடும். அதேமாரி கோவம் வர சார் நம்ம கண்ணை மூடிட்டு இப்படி உட்காந்துட்டோம்னா போதும். ஒரு அஞ்சு நிமிஷம், ரொம்ப அஞ்சு நிமிஷம் அப்படியே அந்த கோபம் தெளிஞ்சு நமக்கு அடுத்து என்ன செய்யலாம்ன்ற யோசனை நமக்கு வந்துடும். அதனால் கோபத்தால் எதுவும் சாதிக்க முடியாது. கோபத்தை தணித்து வாழ்க்கையை எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழுங்கள். எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மனிதத்துடன் வாழுங்கள். வாய்மை வெல்லும்.